Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. ட்ரெடிஷ்னலான இந்த ரெசிபியை ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நான் சொல்கிறேன். கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கணும், ரொம்ப வறுத்துடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுப்பட்டதுக்கப்புறம் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். பருப்பு வெந்துட்டுருக்கிற டைமில் ஒரு பேனில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் பருப்பு அளந்தோமோ அதே கப்பில் எடுத்துக்கோங்க. அப்புறம் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இது எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும், பாகு எதுவும் தேவையில்லை. நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், அதை இது கூட சேர்த்திக்கலாம். ரவை நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ரவையை நல்லா வறுத்துக்கணும். இதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு ரவையும் தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா வறுக்கணும். இந்த ஸ்வீட்டை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது இடையில ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. இந்த அளவு நல்லா ரவை வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்ல பருப்பு, அதை இது கூட சேர்த்திக்கலாம். ரொம்ப கொலைய வேக வைக்க வேண்டாம், ஒரு அளவுக்கு வெந்திருந்தால் போதும். அது இது கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ரவை தேங்காய் கூட இந்த பருப்பும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இந்த அளவு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். மண் எதுவும் இல்லைன்னா நீங்கள் அப்படியே சேர்த்திக்கோங்க. நான் கொஞ்சம் வடிகட்டி சேர்த்திக்கிறேன்.
நம்ம வச்சுருந்த வெல்லம் கரெக்டாக இருக்கும். இதுக்கு கட்டி எதுவும் படாது. நம்ம வெல்லத்து கூட இந்த பருப்பு எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ கொதிக்க கொதிக்க கெட்டியாகும். இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. ஸ்வீட் செய்யும்போது ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மிக்ஸ் பண்ண பண்ண கொஞ்சம் கெட்டிப்பட்டுட்டே வரும். அதுக்கப்புறம் இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். இன்னொரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேலு கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். நல்லா முந்திரி கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமேல எடுத்து நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற உக்காரையில் சேர்த்திக்கோங்க. சூப்பரான டேஸ்டான செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவு வரும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆறுச்சுன்னா இன்னும் கெட்டிப்படும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட்டு உக்காரை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்வீட்டை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.